Makkal TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகும் பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிக்காரர்கள் எப்பவுமே என்னுடைய ராசிக்கு எப்படி இருக்குது, என்னுடைய ராசிக்கு எப்படி இருக்குது, நான் மேச ராசிங்க, ரிஷப ராசிங்கன்னு ஒவ்வொருத்தரும் வந்து சொல்கிறீங்க. இந்தந்த ராசிக்கு எங்கே போனால் என்ன நல்லது கிடைக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்ருக்கோம். இப்படி இன்னைக்குள்ள ஒரு பரிகார ஸ்தலங்கள் வந்து நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அடுத்தது வந்து முருகன் வழிபாடு வந்து இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக போயிட்டுருக்கு. எங்கே திரும்பினாலும் முருகன், எங்கேயும் முருகன், எதுலேயும் முருகன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு திருச்செந்தூரில் மக்கள் வந்து திரள் திரளாக இருக்காங்க. அப்படி ஒரு கூட்டம். ஏன் அப்படின்னா அங்கே போனால் நல்ல ஒரு பாசிட்டிவ் கிடைக்குது, நம்மளுடைய செயல்கள் நிறைவேறுது. மெயின் வந்து நம்மளுக்கு நிறைவேறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நிறைவேறல் தன்மை வந்து எங்கே கிடைக்குதோ அதுதான் அவங்களுடைய சூட்சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சூட்சமமான ஒரு விஷயங்கள் எங்கே அடங்கி இருக்கு? அது ஒவ்வொரு ராசியினருக்கும் அடங்கியிருக்கு, ஒவ்வொரு லக்னத்துக்காரர்களுக்கும் அடங்கியிருக்கு. அப்போ இந்த சூட்சமங்களுக்குடைய மந்திரங்கள் இருக்கு, எந்திரங்கள் இருக்கு, அடுத்தது வசீகரமான ஒரு கோயில்கள் உண்டு. அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கோயில்களே நம்மளுக்கு பரிகார ஸ்தலம். இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா 12 ராசியினருக்கும் உண்டான மிகவும் சூட்சமமான அபூர்வமான அவங்களுடைய ராசியை ரொம்ப பலப்படுத்துகிற விதமாக இருக்கக்கூடிய முருகன் கோயில்களை தான் நம்ம சொல்கிறோம். இந்த முருகன் கோயிலுக்கு போனாதான் விசேஷமா அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வீட்டில் இருந்து நம்ம ஒரு விஷயத்தை செயல்படுறது எவ்வளோ ஒரு நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். அந்த வந்து ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன். இப்போ இன்னைக்கு 6 படை வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் வந்து பொதுவான அமைப்பு. அந்த கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாம். பர்டிகுலராக இவங்க தான் போகணும் அப்படின்னு கிடையாது. அனைத்து கோயிலுக்குமே எல்லாருமே போகலாம். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 12 ராசிக்காரர்களும் ஒரு சூட்சமமான ஒரு கோயிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் தன்னை போல தேடி வரும். ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி போறீங்க அப்படின்னா நான் இந்த கோயில்களை சொல்கிற மூலியமா நீங்கள் போகும்போது ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்துடும். இப்போ எக்ஸாம்பிளாக ஒரு விஷயம் சொல்லலாம். இப்போ நம்ம வந்து பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறோம். பரிகார ஸ்தலம் வல்லக்கோட்டை முருகன், வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு வந்துட்டு பரிகார ஸ்தலம்னு சொல்றாங்க. இந்த பரிகார ஸ்தலம் என்ன அப்படின்னா, என்ன பண்ணியும் எந்த பரிகாரங்கள் பண்ணியும் எனக்கு செவ்வாய் தோஷம் தீரலை, ஓகே, செவ்வாயோடைய புத்தியில நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சூப்பரா பரிகார ஸ்தலம் உங்களுக்கு அமைஞ்சிரும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்டதுகள் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இந்த கோயிலுக்கு உண்டு. பரிகார ஸ்தலம்னு சொல்றோம். இப்போ பரிகார ஸ்தலத்துல ஒரு முருகனுடைய ஆலயம் எதுனா வல்லக்கோட்டை முருகன். இந்த கோயிலுக்கு நீங்க போகும்போது உங்க செவ்வாய் தோஷம், கலஸ்திர தோஷம், செவ்வாய் திசை நடக்கும்போது உண்டான தோஷங்கள், எனக்கு செவ்வாய் பகவான் 8ல இருந்து சனி பகவானோட இருக்காரு, மாந்தியோட இருக்கு, பாப கிரகங்களோட இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதுங்கும் போது இது ஒரு பரிகார ஸ்தலம். இந்த பரிகார ஸ்தலம் முதன்மையான ஒரு பரிகார ஸ்தலம். இங்க போயிட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது அந்த தோஷங்கள் கொஞ்சம் நிவர்த்தி ஆயிடும். அடுத்து என் குழந்தை வந்து படிக்கல, அவங்க என்ன பண்ணாலும் வந்து ஒரு ஞானத்தை கொடுக்க முடியல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மறந்து மறந்து போறாங்க அப்படின்னு குழந்தைகளுக்காக ஒரு வேண்டுதல் அப்படின்னு பண்ணீங்கன்னா நான் சொல்லக்கூடிய ஒரு ஆலயம் அப்படிங்க. ஏன்னா அங்க வந்து முருகப்பெருமான் ஞானப்பழத்தை வந்து காட்சியளித்த இடம், அந்த ஞானப்பழத்தை வச்சு காட்சியளித்த இடமா இருக்கு அந்த ஆலயம். கந்தாசிரமம், கந்தாசிரமம் அப்படிங்கக்கூடிய முருகன் ஆலயம். அங்க ஞானப்பழம் காட்சியளித்த ஒரு விஷயம், ஒரு விசேஷம் ஞானப்பழம். அப்போ வந்து என்ன சொல்றாங்க, ஏய் இவன் என்ன ஒரு ஞானம் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரொம்ப ஒரு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சா அவன் ரொம்ப ஞான பழம் போல இருக்கு. இப்படி அந்த ஞான பழத்துக்கு ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய ஞானத்தை அதிகப்படுத்துறது. அப்ப அந்த இடத்துக்கு போகும்போது நல்ல விஷயம் நடக்கும். அந்த கோயில் வந்து கந்தாசிரமம் அப்படிங்கிற முருகன் கோயிலுக்கு. சரி, இப்ப பொதுவான ஒரு முருகனை பார்த்துட்டோம். அடுத்து திருச்செந்தூர் நம்ம பார்த்தோம் என்ன அப்படின்னா, தொழிலுக்கு அதிபதி, ஞானத்துக்கு அதிபதி, நம்ம குழந்தை செல்வத்துக்கு அதிபதி, இப்படி அனைத்து பிரச்சனைகளுக்குமே அதிபதி திருச்செந்தூர். சரி, ஏன் திருச்செந்தூருக்கு மட்டும் வந்து அதிக மக்கள் திரள் திரளா போறாங்க? அதுல ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, 6 படை வீட்டுல இருக்கக்கூடிய முருகன் 2ஆம் படை வீடு, அதிலும் வந்து முருகனுடைய ஸ்தலம் நீர் நிறைந்தது, கடல் சார்ந்த ஒரு இடம். கடல் சார்ந்த இடங்கள் அழிவது இல்லை அப்படிங்கிறத ஒரு கருத்து இருக்கு. எந்த கோயிலுமே கடல் சார்ந்து இருந்தா எந்த சீற்றங்கள் வந்தாலும் அழியாது அப்படிங்கிற ஒரு கருத்து. அப்ப அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம். அப்ப அங்க போகும்போது நம்மளுடைய பாபங்கள் நிவர்த்தி ஆயிடும், நம்மளுக்கு நல்ல தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகி நல்ல அமைப்போடு நம்ம வருவோம் அப்படிங்கிறது. ஏன்னா அங்க நல்ல ஞானம் பெற்ற இடம். பன்னீர் இலையில ஒரு விஷயம், ஒரு உங்களுக்கு விபூதி கொடுப்பாங்க, அதெல்லாம் விசேஷமான ஒரு அமைப்பு தான். அதுக்கு நிறைய புராண கதைகள் உண்டு. இப்படி முருகனை பத்தி நாம சொல்லிக்கிட்டே போலாம். இப்படிப்பட்ட ஒரு முருகன் ஸ்தலமாக 12 ராசிக்கும் இருக்கு. இந்த 12 ராசிக்காரர்கள் அவர்களுடைய முருகன் ஸ்தலத்துக்கு போகும்போது அதீத உங்களுடைய பலம் அதிகமாகும். உங்களுக்கு தெய்வ சக்தி கரெக்ட் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய சூட்சமமான விஷயம் அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் ஜெயமே. ஓகே, முதல் ஸ்தலம். அடுத்தது வந்து மேசம். முதல் ஸ்தலங்கிறது மேசம். இந்த மேச ராசிக்காரர்கள் நீங்க போக வேண்டிய முருகன் ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருத்தணி முருகன். திருத்தணி முருகன். இந்த திருத்தணியில இருக்கக்கூடிய முருகனை நீங்க மேச ராசிக்காரர்கள் போயிட்டு தரிசனம் பண்ணி உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை வந்து அங்க நட்சத்திரங்கள் சொல்லி ஒரு தீபாராதனையோ இல்லை ஒரு அபிஷேகமோ இல்லை நீங்க ஏதாவது ஒரு அர்ச்சனையோ பண்ணிட்டு வரும்போது அந்த முருகன் உங்களுக்கு நல்ல பலம் பெற்று ஒரு அதிசயம் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த உங்களுக்கு பண்ணிடுவார். அப்ப நீங்க வருஷத்துக்கு ஒரு முறை, நான் சொல்றது எல்லாமே ஒரு வருடத்திற்கு ஒரு முறை நீங்க போயிட்டு வந்தா கூட அதோடைய பலன்களை நீங்க அந்த வருஷம் பூரா அனுபவிப்பீங்க அப்படிங்கிறது. நம்ம அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம். நம்ம ஒவ்வொரு ராசி பலன் பார்க்கும் போதே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்கு. அதன்படி ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்காரர்கள் போக வேண்டிய முருகன் ஸ்தலம் சென்னிமலை முருகன். இந்த ரிஷப ராசிக்காரர்கள் சென்னிமலை முருகனை போய் வந்து நீங்க பிரார்த்தனை பண்ணணும். நான் சொல்ற மாதிரி அர்ச்சனையோ அபிஷேகமோ நீங்க உங்க நாள் முடிந்த அளவுக்கு என்ன கொண்டு போக முடியுமோ கொண்டு போய் கோயிலுக்கு ஒரு பிரசாதமா கொடுங்க. அபிஷேகத்துக்கு ஒரு விஷயத்த நீங்க வாங்கி கொடுங்க. மெயின் வந்து உங்க கையால ஒரு 4 பேராவது சாப்பிடணும். அதுதான் மெயின் விசேஷம். சென்னிமலை முருகன் வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் சூட்சமமான ஒரு முருகன். அடுத்தது மிதுனம். மிதுனம் ராசிக்காரர்கள் குன்றத்தூர் முருகன். குன்றத்தூர் முருகன் வந்து மிதுன ராசிக்கு ரொம்ப பலம். இந்த பலம் என்னன்னா அந்த மிதுனம் ஆல்ரெடி கலை நயனம் எல்லாமே இருக்கு. சாஸ்திரம் சம்பிரதாயம் அத்தனையுமே அந்த மிதுனத்துக்குள்ள இருக்கு. மிதுனம் அப்படிங்கிறது புதன் பகவான் நல்லா ஆதிக்கப்பெற்ற கிரகம் இல்லையா? அப்போ உங்க கலை திறமையை மேலே கொண்டு வரணும், உங்க தொழில் திறமையை மேலே கொண்டு வரணும், நீங்க நல்லா பிரபலமாகணும் அப்படின்னா குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரும்போது விசேஷம் நடக்கும். ஒவ்வொருவரும் அவங்களுடைய ராசி நட்சத்திரங்களை வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. உங்களால் முடிந்த ஒரு பரிகாரம் அந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அங்க இருக்கிற மக்களுக்கு ஏதாவது உங்களால ஒரு பிரசாதம் கொடுக்கணும். சும்மா கை வீசிட்டு போகக்கூடாது. ஏன்னா முருகன்னா ஞானம், முருகன்னா அள்ளி வழங்குறவர், கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் முருகன். அப்ப அந்த முருகனுக்கு நீங்க முருக பக்தர்களா இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை கொடுக்கணும். அடுத்தது கடகம்.
கடகராசிக்காரர்கள் சுவாமி மலை. இந்த சுவாமி மலையில விசேஷம் என்னன்னா, மாதந்தோறும் முருகனுடைய அம்சமாக வேலு, கிரீடம், அவருடைய பாதம், இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மாசத்துல ஒரு பெட்டியில வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. சுவாமி மலையில வந்து ஒரு பெட்டி, கண்ணாடி பெட்டி இருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்கோ அதனுடைய அனுகிரகம் அந்த மாதம் முழுவதும் இருக்கும். அடுத்தது அந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த அந்த விசேஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதை ஒட்டியே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் அந்த சுவாமி மலையில செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அது கடக ராசிக்கு. கடகம் என்பது நீர் ராசி, தாய் ராசி. அங்க போனா உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும், தீராத நோய்கள் தீரும். முதல்ல வந்து தீராத நோய்கள் தீரும். கடகத்துக்கு சூட்சமமான ஒரு கோயில்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவாமி மலை கோயில் தான். அங்க சிவனுக்கே போதித்த முருகர் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவை விட சிஷ்யன் வந்து அதிகமா பலம் பெறக்கூடியது. அப்போ நம்ம எந்த விதத்துல வந்து ஒரு விஷயத்துல நம்ம போய் நல்ல வல்லமையா இருக்குமோ அதை விட அதீத பலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. அடுத்தது திருப்போரூர் வள்ளிமலை முருகன் கோயில் சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு வந்து திருப்போரூர், அடுத்தது வள்ளிமலை முருகன் கோயில், இந்த ரெண்டுமே இருக்கு. இந்த ரெண்டு கோயிலுமே உங்களுடைய சிம்ம ராசிக்கு பலம். சிம்மம் என்றால் ஆளுமை, அதிகாரம், இது எல்லாமே இருக்கு. அதிகாரத்துடனும் ஆளுமையுடனும் நல்ல எண்ணங்களோட இந்த அதிகாரமும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களைய வந்து அழகா முறையில நீங்க கொண்டு போகலாம். உங்களுக்கு சூட்சமமான ஒரு கோயில்னு பார்த்தீங்கன்னா வள்ளிமலை முருகன், திருப்போரூர் முருகன், இவங்க ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. போகும்போது கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரசாதம் எடுத்து செஞ்சு எடுத்துட்டு போகணும். உங்க கையால நீங்க செஞ்சு எடுத்துட்டு போய் அங்க வந்து மற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது அது பலன் உங்களுக்கு ஈஸியாக நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அடுத்து உங்களுடைய பேர் ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அடுத்தபடியாக கன்னி ராசிக்காரர்கள் போக வேண்டிய முருகன் கோயில் வைத்தீஸ்வரன் முருகன் கோயிலும் திருநள்ளாறு முருகன். இப்போ வைத்தீஸ்வரனும் சிவன் ஆலயம், திருநள்ளாறு வந்து சனீஸ்வரர் ஆலயம். ஆனா அது வந்து சனீஸ்வரர் ஆலயம் சொல்ல முடியாது, சிவன் ஆலயம் தான் திருநள்ளாறும். அப்ப இந்த சிவன் ஆலயத்தை முழுமையா ஆக்குபை பண்ணி வச்சுக்கிறது வந்து வந்து முருகன். வைத்தீஸ்வரன் கோயில அங்காரகனா வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமா முருகன் இருக்காரு. இந்த பிரம்மாண்ட முருகன் தான் அந்த இடத்துக்கு வலிமை பெற்ற ஒரு முருகன். அப்போ நீங்க உங்களுடைய என்ன பிரச்சனை, கன்னிராசிக்குங்கிறது என்ன பிரச்சனையா இருந்தாலும் அந்த இடத்துக்கு நீங்க போய் ஒரு சின்ன பிரார்த்தனை, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு நல்லா இருக்கணும், என் குடும்ப குட்டியோட நல்லா இருக்கணும், எனக்கு நல்ல ஆயுள ஆரோக்கியத்தை கொடு, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் கொடுன்னு வேண்டும் போது அந்த அங்காரகாரர் என்ன அப்படின்னா செவ்வாய் பகவான் இருக்க மாட்டார் அங்க, அங்காரகாரன் அங்கங்களை எல்லாம் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு வீரன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ உங்க தேஜஸும் உங்க உடல் பலமும் அதிகமாகி ஏதாவது உங்க வீட்டுல பெராலிசிஸ் வாதம் வந்தவங்க இல்லை நம்மளுக்கு ஏதாவது வாத பிரச்சனை இருந்தாலும் அங்க போயிட்டு வந்தா சரியாயிடும். அதே திருநள்ளாறில் இருக்கக்கூடிய முருகனுக்கு போயிட்டு வரும்போதும் நல்ல ஆரோக்கியத்துடன் நீங்க வரலாம். அடுத்தபடியாக துலாம் ராசி. இந்த துலாம் என்னைக்கும் ஜெயிக்கிறது யாருன்னா துலாம். ஜெயிக்கிறதுக்காக போராடுறது யாருன்னா துலாம். துலாம் துலாம் அப்படின்னா நியாயம். இந்த நியாயத்துக்கு போராடுறது தான் வந்து முருகர். ஏன்னா ஒரு ஞான பலத்துக்காக அவர் அந்த நியாயத்துக்காக அவ்வளோ போராடினார் இல்லையா? தன்னுடைய பலத்துக்காக ஒரு உலகத்தையே சுற்றி வந்தார். அப்போ ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக முழுமைப்படுத்தக்கூடியது துலாம். இந்த ராசியினர் போக வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். நீங்க ஒரு தடவை போயிட்டு வாங்க. நீங்க திரும்பி வீட்டுக்கு வந்து உங்களுடைய நாட்கள் 16 நாட்கள் இருக்குல்ல, அது அந்த நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா நடந்துடும். எல்லா ராசியினருக்குமே அந்த காரியங்கள் கண்டிப்பா 16 நாள்ல ஒரு விசேஷமும் உங்களுடைய வழிமுறையில ஏதாவது ஒரு நல்ல மாற்றமும் கிடைக்கும். அப்படி துலாம் ராசிக்காரர்களுக்கு திருச்செந்தூர் முருகன் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள். அவர் போறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு போகிறது விசேஷமான ஒரு விஷயம். விருச்சிக ராசி. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பழனி முருகன். பழனி வந்து மிகவும் பிரபலமான ஒரு கோயில். ஒரு எங்க எந்த நாட்டுல இருந்தாலும் பழனி முருகனை வந்து பயங்கரமா நேசிப்பாங்க. அங்க வந்துட்டு போனா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய தேர், தங்கத்தேர், வேல், இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு எங்களுக்கு எங்களுக்கு இப்பிறவியில நாங்க என்னெல்லாம் புண்ணியம் செஞ்சிருக்கோமோ இந்த முருகனை பார்க்கறதுக்குங்கிற மாதிரி இருக்கக்கூடிய முருகன் வந்து பழனி முருகன். இந்த பழனி முருகனுக்கு நீங்க போயிட்டு வரும்போது இந்த ராசியினர் ரொம்ப ஒரு விருச்சிக ராசியினர் வந்து நிறைய விசேஷத்தை அனுபவிப்பீங்க. சூட்சமங்களோட நீங்க போயிட்டு, சூட்சமம்னா என்ன தெரியுமா? ஒரு ரகசியம். நான் இந்த மாதிரி ஒரு வழிமுறையில பண்ணனா நம்மளுக்குன்னு ஒரு சூட்சமம் வச்சிருப்போம், ஒரு மெத்தடு. சூட்சமம்னா மெத்தடு. இந்த மெத்தட்ல நம்ம போனா ஈஸியா ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது யாருக்கும் தெரியாத சூட்சமங்கள், யாருக்கும் தெரியாத ஒரு விஷயங்கள் தான் சூட்சமம். அது உங்ககிட்ட நீங்க தனிப்பட்ட முறையில போகும்போது இந்த கோயில் உங்களுக்கு நல்ல விசேஷம் கொடுக்கும். அப்ப நீங்க கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பலன் வந்து அவர்களுடைய ராசிக்குண்டான ஒரு கோயிலுக்கு போகிறது. அதன்படி விருச்சிக ராசிக்கு வந்து பழனி முருகன்.